வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று நாள் முழுவதும் சற்று லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மீண்டும் 12 மணிக்கு பிறகு மீண்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் நள்ளிரவு நேரங்களிலும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் அதிகாலை, மதியம், மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வானிலை அமைப்பு வங்கக்கடலில் ஆந்திரா முதல் மியான்மர் வரை காற்று சுழற்சி நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 22ஆம் தேதி ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வும் இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வும் ஒன்றிணைந்து செப்டம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து செப்டம்பர் 24ஆம் தேதி ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி, ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி தரையேறி சற்று செயலிழந்து தெலுங்கானா, சத்தீஸ்கர் தெற்கு பகுதி, மேலும் மத்திய பிரதேசம், குஜராத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக செப்டம்பர் 23, 24 தேதிகள் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை, சீராக தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 23, 24 தேதிகளில். மேலும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று முதல் செப்டம்பர் 20, 21ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21ஐ விட 22 சற்று பரப்பில் அதிகரிக்கும். செப்டம்பர் 23 மேலும் பரப்பில் அதிகரித்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வளிமண்டல சுழற்சி இலங்கை அருகே செப்டம்பர் 27ஆம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை மீது தரை மீது ஏறி மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27ஐ விட 28, 29 தேதிகளில் தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27, 28 தேதிகள் காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 29, செப்டம்பர் 30, அக்டோபர் 1, 2, 3 என்று தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் அனைத்து நாட்களும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மேலும் தாம்பரம் இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் 12 மணிக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் கிருஷ்ணகிரி கிழக்கு பகுதி, தருமபுரி கிழக்கு பகுதி, மேலும் சேலம், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மேற்கு பகுதி, திருச்சி கிழக்கு பகுதி, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. மேலும் வால்பாறை, நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் கிழக்கு பகுதி, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை செப்டம்பர் 22ஆம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, தென்காசி கணவாய் பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதியில் சாரல் மழை, கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 22ஆம் தேதியும். மேலும் டெல்டா மாவட்டங்கள் நாளை சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிழக்கு பகுதி கிடைத்தாலும் நாளை செப்டம்பர் 22ஆம் தேதி தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு வரை வெப்பச்சலன மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்துக்கு லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 22ஆம் தேதி. செப்டம்பர் 23ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் கடல் ஓரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை மேற்கு பகுதியில் சாரல் மழை, கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக சற்று அதிகரித்து காணப்படும்.
செப்டம்பர் 24ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்துவிடும். வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தரையேறும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்துவிடும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்து காணப்படும் செப்டம்பர் 24ஆம் தேதி. செப்டம்பர் 25, 26 தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்திருந்தாலும் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. வங்கக்கடலில் செப்டம்பர் 27ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் 27ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலனம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதி காற்று பகுதிக்கு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்றுப்பகுதி, மேலும் தென்காசி காற்றுப்பகுதி, ஆரல்வாய்மொழி காற்றுப்பகுதி ஒரு இரு இடங்களிலும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், தென்கடல் ஓரங்களில் சற்று பரப்பில் கூடுதலாகவும், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 27ஆம் தேதி. செப்டம்பர் 28ஆம் தேதி காற்று பகுதிக்கு சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 28ஆம் தேதி. செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. செப்டம்பர் 29ஐ விட செப்டம்பர் 30, அக்டோபர் 1, 2, 3, 4 என்று தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை தொடங்கும். அதன் பிறகு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை மாலைக்கு பிறகு மழை தொடங்கி நள்ளிரவு அதிகாலை வரை, காலை 8, 9 மணி வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வருகிற நாட்களில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதியே கடலோர மாவட்டங்களுக்கு மழை தொடங்கினாலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது செப்டம்பர் 28ஐ விட 29ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு எவ்வளவு மழை கிடைக்கிறதோ காற்று பகுதிக்கும் அதே அளவு செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் வருகிற நாட்களில் செப்டம்பர் 23ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்தே காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 8 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 15 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.